எத்தனையோ மக்களால இன்னைக்கும் பெரிதும் விரும்பி பார்க்கப்படக்கூடிய சேனல்ல முதல் இடத்துல இப்ப வரைக்கும் இருக்குதுங்க. எத்தனையோ ஷோ இன்னைக்கு வரைக்கும் மக்களால பெரிதும் பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில சேனல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நிறைய ஷோஸ் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நீங்காம இடம் பிடிச்சிருக்குங்க. அந்த வகையில ரொம்பவே டாப் ரேட்டடா இருக்கக்கூடிய ஒரு ஷோ தான் சூப்பர் சிங்கர். முன்னொரு காலத்துல இது பட்டைய கிளப்புன ஒரு ஷோன்னு சொல்லலாம். ஏர்டெல் இந்த ஷோக்கு டைட்டில் ஸ்பான்சர். அப்பெல்லாம் எல்லார் வீட்லயும் தினம் தினம் ஒழிக்கக்கூடிய குரல் என்ன தெரியுமாங்க? ஏர்டெல் சூப்பர் சிங்கர், தமிழகத்தின் பிரம்மாண்ட குரல் தேடல், செல்ல குரலுக்கான தேடல்னு அப்படி இப்படின்னு மக்களை வசியப்படுத்தி சீனியருக்கு ஒரு எட்டு சீசனும் ஜூனியருக்கு ஒரு அஞ்சு சீசனும் மாங்கு மாங்குன்னு அந்த சேனல் பண்ணிச்சுங்க. அப்படி பிரம்மாண்டமா பல வருஷம் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு சீக்கிரம் சீக்கிரமா நிறுத்த சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய சூப்பர் சிங்கர் சீசன் நைன் வேக வேகமா மூட்டை கட்ட சொல்லிட்டாங்க. ஏன் தெரியுமா? அதுக்கு காரணம் அந்த ஷோவோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். நாளுக்கு நாள் அவங்க பண்ண கூத்து ஒன்னா ரெண்டா எத்தனை இருக்குங்க. பல வருஷமா அவனுங்க பண்ண அந்த கூத்தை எல்லாம் எத்தனை வருஷம் சேனல் சகிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப ஏன்னே தெரியல, ஷோவை சீக்கிரமா முடிக்க சொல்லிட்டாங்க. அதனால அறக்க பறக்க ஃபைனல்ஸ்க்கான வேலை மும்மரமா சத்தமே இல்லாம போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல ஜீ தமிழ்ல சரிகமபா அப்படின்னு ஒரு ஷோ புதுசா அறிமுகமாகுது. அதுல சில குழந்தைகள் பங்கேற்கிறாங்க. விஜய் அளவுக்கு அந்த சேனல் அப்ப பிரபலமாகலனாலும் ஒரு புது ஷோவுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கணுமோ அது எல்லாமே அந்த ஷோவுக்கும் கிடைச்சது. அப்போ சூப்பர் சிங்கர்ல இருந்து ஒதுக்கப்பட்ட சில நிராகரிக்கப்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த ஷோல கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி கலந்துக்கப்பட்ட அந்த பார்ட்டிசிபென்ட்ஸை ஸ்ட்ரிக்டா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேற எந்த ஷோலையுமே போய் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள திரும்பவும் வர சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டையும் போட்டாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருந்ததுன்னா, வேற எந்த ரியாலிட்டி ஷோலையும் எங்களுடைய அனுமதி இல்லாம நீங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது, எந்த ஈவெண்ட்ஸ்லையும் எங்களுடைய நாலேஜ் இல்லாம நீங்க போய் பாடக்கூடாது, எந்த மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் எங்களை மீறி அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா அந்த அக்ரிமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதாவது அவங்க தயாரிக்கிற ஷோஸ்ல மட்டும்தான் அந்த குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஒரு ஸ்ட்ரிக்டா ரூல்ஸை கொடுத்து, ஸோ அந்த சீசன்ல, அதாவது சரிகமபா புதுசா தொடங்கின அந்த சீசன்ல அந்த குழந்தைங்களை பாட விடாம பண்ணுச்சு. இதனால அந்த ப்ரோக்ராம் பாதியிலே இழுத்து மூட வேண்டியதாயிருச்சு. இப்படி எச்ச மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்குன்னு ஒரு பணக்கார கூட்டத்துல இருந்த நித்யஸ்ரீய இந்தியா ஐடியல் சிங்கர் ஷோல கலந்துக்க வச்சு ரன்னர் ஆக்கி அவங்க எங்க ப்ராடக்ட் தான் அப்படின்னு இந்த எம்எம் மக்ஸுங்க பீத்திக்குச்சுங்க. சாமானியனுக்கு இவ்வளோ ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்ட அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பணக்காரனுக்கு அப்படிப்பட்ட எந்த ரூல்ஸுமே போடலை. ஏன்னா அவங்களுடைய கட்டிங் இவங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு இருந்தது. இதனாலதான் சாமானியனுக்கு ஒரு நியாயமும் பணக்காரனுக்கு ஒரு நியாயமும் இருந்தது. அன்னைக்கு இந்த மாதிரி சூப்பர் சிங்கர் டீம் ஆட்டம் போட்டதுனாலதான் இன்னைக்கு ஆட்டம் கழண்டு நிக்கிறாங்க. இதுல எந்த ஷோக்கு போக கூடாதுன்னு சூப்பர் சிங்கர் டீம் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டாங்களோ அதே சரிகமபா ஷோ இன்னைக்கு டாப் டக்கரா ஓடிட்டு இருக்குங்க.
இந்த ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஏகப்பட்ட சிங்கர்ஸ் நீ நானு போட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதனால அந்த டீம் நெக்ஸ்ட் சீசனுக்கு தேவைப்படுற சில பேரை செலக்ட் பண்ணியே வச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ஷோ பிளாக் பஸ்டரா தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தா பல பாட்டை தெறிக்க விட்ட இந்த சூப்பர் சிங்கர் டீமுக்கு ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்னு ஒரு சிச்சுவேஷன் சாங்கை நாமளே டெடிகேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பர் சிங்கர் டீமுடைய நிலைமை கவலைக்கிடம். நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் சீசன் ஒன்னு தவிர மத்த எல்லா சீசனுமே மேட்ச் ஃபிக்ஸிங் தாங்க. அது சீனியரா இருக்கட்டும், ஜூனியரா இருக்கட்டும். முதல் சீசன்ல நிக்கில செலக்ட் பண்ணாங்க. அதாவது நிக்கில் மேத்யூ தான் வின்னர். ஸோ அது வாஸ்தவம் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் ரொம்பவே தெளிவா, ரொம்பவே கரெக்டா, மக்களுக்கு ஏத்த மாதிரி ரொம்பவே லாயலா போச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க செலக்ட் பண்ண எல்லா வின்னர்ஸுமே காசு வாங்கிட்டு வாண்டடா அந்த சிங்கர்ஸை ஆரம்பத்துல இருந்தே வேணும்னே பிரபலப்படுத்தி மக்களை வாண்டடா ரசிக்க வச்சு அவங்களுக்கு வின்னர் டைட்டில் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வின்னர் டைட்டிலை கொடுக்கும் பொழுது மக்களுக்கு ரசிச்ச ஒருத்தனுக்கு வின்னர் டைட்டில் இருக்கும் பொழுது மக்கள் ஏன் அதை எதிர்க்க போறாங்க? கண்டிப்பா அதுக்கான எந்த விதமான கான்ட்ரவர்சியும் வராது அப்படிங்கிற ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி ஸோ இப்படிப்பட்ட ஒரு வின்னிங் டைட்டில்ஸை சூப்பர் சிங்கர் டீம் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த ரகத்துல தான் சீசன் டூல கலந்துக்கிட்ட அஜிஷா இருக்கட்டும், சீசன் த்ரீல வின் பண்ண சாய் சரணா இருக்கட்டும், இப்படி லைனா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தனி கதை இருக்கும். இதுல சாய் சரண்லாம் பாத்தீங்கன்னா அந்த பையன் ஸ்கூலுக்கே போயிருக்க மாட்டான், எந்த வேலையும் செய்ய மாட்டான். அவங்க குடும்பமே லம்பா ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணி ஜூனியர்ல இருந்து சீனியர் வரைக்கும், அதாவது அவன் சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லா சீசன்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது. எல்லா சீசன்லையும் அவன் சூப்பர்வா ஹிட் ஆயிருவான். ஸோ ஜூனியர்ல அவன் ரன்னரா இருந்தானா சீனியர்ல அவன் வின்னர் ஆயிருவான். ஸோ இதுக்கு ஒரு லம்பான அமௌண்ட். ஸோ இப்படி மாத்தி மாத்தி ஒரு பிஸ்னஸே அங்க நடந்துச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் சீனியர்ஸா இருக்கட்டும், ஜூனியர்ஸா இருக்கட்டும், அதாவது பார்ட்டிசிபென்ட்ஸை காமனா நம்ம எடுத்துக்குவோமே, ஆனந்த் அரவிந்த் கிருஷ்ணன், ஸ்பூர்த்தி, ரக்ஷிதா, பிக் பாஸ்ல நமக்கு லவ் பாயா சாக்லேட் பாயா வந்த ஆஜித், யூஎஸ் ரிட்டன் பிரகதி, இப்படி கடைசியா வின் பண்ண கிஷன் வரைக்குமே பணம் பாதாளம் வரைக்கும் பாஞ்சிச்சுங்க. நீங்க நல்லா பாருங்களேன், இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே சாக்லேட் பாயா இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கணும். ஸோ சூப்பர் சிங்கருடைய மெயின் எத்திக்ஸே என்ன தெரியுமா? அந்த பார்ட்டிசிபென்ட் பார்க்கறதுக்கு செம ஸ்மார்ட்டா, செம சாமிங்கா, செம பியூட்டிஃபுல்லா இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் தான் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஸோ மக்கள் அவங்கள பார்த்து ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு தனி கேவலமான ஒரு யுக்தியை வச்சு மட்டும்தான் ஒவ்வொரு பார்ட்டிசிபென்ட்ஸையும் அவங்க செலக்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி செலக்ட் பண்ற ஒவ்வொரு பார்ட்டிசிபென்ட்ஸுமே ஸ்மார்ட்டா இருக்கும்போது மக்கள் ஏங்க ரசிக்காம இருக்க போறாங்க? ஒரு பையன் அழகா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு அழகா இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி ஒரு தனியா ஒரு ஃபேன் ஃபாலோயிங்ஸ் வரும்ல. இந்த யுக்தியை தான் அவங்க ரொம்ப தெளிவா பயன்படுத்தி எல்லா சீசன்லையும் பணக்கார பசங்களை ரொம்ப அழகா அவங்களுக்குன்னு தனியா ஒரு காஸ்டியூம் டிசைனர்ஸ், அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்னு வச்சு அவங்கள மட்டும் தனித்துவமா ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. நீங்க ஒவ்வொரு சீசன்லயும் பாருங்களேன், பத்து பேர் பணக்கார பசங்க இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் ரொம்ப ஏழ்மையா எளிமையா காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க ஷோக்கு டிஆர்பிக்காக மெருகேத்துறதுக்காக புனைக்கப்பட்ட ஒரு பார்ட்டிசிபென்ட்ஸ் தான். சரிடா தம்பி, இவ்வளோ கதையெல்லாம் சொல்றியே, அப்ப திவாகர், செந்தில் கணேஷ், மூக்குத்தி முருகன், பிரித்திகா இவங்கெல்லாம் சாதாரணமான ஒரு ஏழ்மையான ரொம்பவே ஏழப்பட்ட பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் வின்னிங் டைட்டில் கொடுத்தாங்களே, இதெல்லாமும் மேட்ச் ஃபிக்ஸிங்கா அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. கண்டிப்பா அது மேட்ச் ஃபிக்ஸிங் கிடையாது தான். ஆனா இதுதான் அவனுங்க யூஸ் பண்ண ஒரு சூப்பர்ப் ஸ்ட்ராட்டஜினே சொல்லணும். ஏழ்மையான நிலையில இருக்கிற ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அவனுக்கு ஒரு ப்ரோமோவை போட்டு அவனோட கதையை அப்படியே சோக பிஜிஎம் போட்டு அந்த ஸ்டோரியை ரொம்ப அழகா எலாபரேட் பண்ணி அவனை வாண்டடா அழுக விட்டு பத்தாவதுக்கு அவன் குடும்பம் பரம்பரை எல்லாத்தையும் வர வச்சு இன்னும் நிறைய கதற விட்டு மக்கள் மனசுல பரிதாபத்தை விதைச்சு அதன் மூலமா பரிதாப ஓட்டு கிடைக்க வச்சு அவனுங்களை வினர் ஆக்கிடுவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துலயே அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ பணம் வாங்கின அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு கண்டிப்பா அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? அவங்கெல்லாம் வந்து ஏமாந்துருப்பாங்களே, அதுக்கு என்ன பதில் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் நான் வேற வச்சிருக்கேன், சொல்றேன். இப்படி ஒரு பரிதாப ஓட்டு வாங்கி அவனுங்களை வின் பண்ண வச்ச அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் உடைய கதை அந்த சீசனோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எத்தனை ஷோ வந்தாலும் சரி, எத்தனை ஸ்பெஷல் ஷோ வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய லைவ் கான்சர்ட், அது ஏஆர் ரஹ்மானா இருக்கட்டும், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவா இருக்கட்டும், ஏன் இளையராஜா சாருடைய கான்சர்ட்டாவே இருக்கட்டுமே. ஸோ இந்த சீசன்ல ஒரு ஏழ்மையான பேக்ரவுண்ட்ல இருந்து வரப்பட்ட சிங்கர்ஸை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. பணக்கார கேங்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கூட்டத்தை மட்டும்தான் அந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி இதே சூப்பர் சிங்கர் டீம், அதாவது இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எம்எம் மக்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, வேற வேற நாட்டுல எக்கச்சக்கமான மியூசிக் ஷோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஷோஸ்க்கு கூட இப்படிப்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ், அதாவது ஒரு ஏழ்மை பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு சிங்கர்ஸை, அதாவது டைட்டில் வின்னர் ஆகி இருந்தா கூட அந்த சிங்கர்ஸை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கட்டிங்க லம்பா கொடுத்தாங்க பாத்தீங்களா அந்த பணக்கார கேங்கு, அப்படிப்பட்ட கேங் சிங்கர்ஸை மட்டும்தான் இவங்க அழகா சூஸ் பண்ணி பிக் பண்ணி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் கூட்டிட்டு போயிட்டு பெரிய பெரிய சிங்கர்ஸோட அவங்கள பழக விட்டு இந்த மாதிரியான லைவ் கான்சர்ட்ஸா இருக்கட்டும், ஒரு மியூசிக் ஈவெண்ட்ஸா இருக்கட்டும், அதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. ஏன் பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் கூட சில சிங்கர்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு இந்த டீமை வந்து அப்ரோச் பண்ணா கூட அவங்க ரெஃபர் பண்ற ஒரு டீம், அதாவது அவங்க ரெஃபர் பண்ற சிங்கர்ஸ் யாரா இருப்பாங்க தெரியுமாங்க? அந்த பணக்கார கூட்டம் மட்டும் தாங்க. கண்டிப்பா இந்த ஏழ்மையான கூட்டத்துல யாரையுமே அவங்க ரெஃபர் பண்ண மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த பணக்கார கூட்டத்துல ஒரு மிகப்பெரிய கேங்கே இருக்கும். அதுல எல்லா விதமான மதமும் இருக்கலாம், எல்லா விதமான ஜாதியும் இருக்கலாம், எல்லா விதமான பணக்கார சமூகம் கூட இருக்கலாம். ஸோ எடுத்துக்காட்டா நான் சொல்லணும்னா ரக்ஷிதா, ஸ்பூர்த்தி, ஆஜித், சாய் சரண், நித்யஸ்ரீ, இப்படி ஒரு மிகப்பெரிய கேங்கே இருக்கு. சீனியர்ஸ்ல இருந்து ஜூனியர்ஸ் வரைக்கும் நம்ம பட்டியலிட்டோம்னா ஒரு பெரிய கேங்கே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பணக்கார கூட்டத்தை மட்டும்தான் இந்த மாதிரியான பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்க்கு மியூசிக் டைரக்டர்ஸ் யாராவது கேட்டா அப்ரோச் பண்றது, அவங்களுக்கு வாய்ப்பை இவங்களே தேடி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு அதுல அவங்களோட ப்ராடக்ட் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தன்னை தானே பிரபலப்படுத்திக்கிட்டு அதுக்கு ஒரு கமிஷனை வச்சு அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்குது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இதையெல்லாம் நம்ம போய் இப்ப கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கடின உழைப்பு, அதுதான் நேர்மை அப்படின்னு சொல்லுவானுங்க. ஊரை அடிச்சு உலையில போடுறது எப்படின்னு விஜய் டிவிக்காரன் கிட்ட மட்டும் தாங்க கேட்கணும். ஏன்னா அவன் மட்டும்தான் புட்டு புட்டு வைப்பான். இதுல செந்தில் ராஜலட்சுமி ஒரு தனி ரகங்க.
இன்னொருத்தர் எழுதின ஒரு பாட்டை அவங்களோட அனுமதியே இல்லாம மேடை பாட்டுல பாடுவாங்க. பத்தாவதுக்கு அவங்க போற எல்லா ஷோலையுமே பாடுவாங்க. ஏன் சூப்பர் சிங்கர் டீம்லயே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண அந்த சீசன்ல எக்கச்சக்கமான சாங்ஸை யாருடைய அனுமதியும் இல்லாம பாடி அதை ரொம்பவே பிரபலப்படுத்துனாங்க. ஸோ உண்மையா அதை எழுதினவங்க ஒருத்தங்களா இருக்கலாம். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சாதாரண ஒரு சன்மானத்தை கூட இவங்க கொடுக்காம இவங்களுடைய ஒரு தனிப்பட்ட புகழுக்காகவும் இவங்களுடைய தனிப்பட்ட வாய்ப்புக்காகவும் மத்த எல்லாருடைய உழைப்பையுமே இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையை சொல்லணும்னா அவங்க எதிர்பார்த்தது ராஜலட்சுமியை தான். ஆனா ஷோ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ராஜலட்சுமியோட ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க தன்னைத்தானே ரொம்பவே பீத்திக்கிறதுலையும் தன்னைத்தானே ரொம்ப அவங்க அழகுபடுத்திக்கிறதுலையும் தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல செந்தில் எங்கேயோ ஒரு இடத்துல, ஏன்னா இவங்க தான் மத்தவங்களுடைய உழைப்பை தானே எடுத்து தன்னுடைய பாடல் மாதிரியும் என்னமோ இவங்க என்னமோ நாட்டுப்புற கலையை சாக விடாம பாதுகாக்கிற மாதிரி ஒரு பெரிய வரலாற்றையே திணிச்சு விட்டானுங்க. ஸோ அதனாலதான் செந்தில கொஞ்சம் சேனல் பிரபலப்படுத்தி விட்டு அவருக்கு அந்த டைட்டில் வின்னிங்க கொடுத்தாங்க. என்னமோ செந்திலும் ராஜலட்சுமியும் தான் இந்த நாட்டுப்புற கலையை பாதுகாத்தி நெட்டுக்குத்தலா தூக்கி நிறுத்துற மாதிரி சேனலும் விட்டு கொடுத்தாங்க. அந்த ப்ரொடக்ஷனும் செமையா செல்ஃப் டப்பா அடிச்சாங்க. ஸோ இதுல யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமாங்க? நாட்டுப்புற கலைக்காக தன் வாழ்வையே அர்ப்பணிச்ச டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணனாக இருக்கட்டும், ஏன்னா அவங்க பல ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்காங்க. பல பாடல்களை இன்னைக்கும் தெம்மாங்கு பாட்டுல இருந்து ஒவ்வொரு நாட்டுப்புற பாட்டையும் பட்டி தொட்டி எங்கேயும் பரவ விட்டாங்க. அந்த கலையை அழிக்க விடாம ரொம்பவே எல்லா விதமான மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வச்சாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜஸ்லயும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சாங்ஸ் மட்டும்தான் கல்ச்சுரல்ஸ்ல இருக்கும். ஸோ அந்த கலாச்சாரத்தை அவங்க ரொம்பவே பாதுகாத்தாங்க. இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லணும், இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அனிதா குப்புசாமி, புஷ்பவனம் குப்புசாமி இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்காங்க. நிறைய பிரசன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. பல நாடுகள் பல ஊர்களுக்கு சென்று அவங்களுடைய பாடல்கள், அதாவது நம்மளுடைய நாட்டுப்புற பாடல்கள், நம்மளுடைய தெம்மாங்கு பாடல்கள், நம்மளுடைய தாலாட்டு பாடல்கள், கும்மி பாடல்கள் எல்லாத்தையுமே எல்லா மக்கள்கிட்டயுமே கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஏன் நிறைய கலை நிகழ்ச்சிகள், கல்யாண விழாக்கள்ல கூட இவங்க நாட்டுப்புற பாடலை மட்டும்தான் ஒழிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், இப்படிப்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல தான் ஏன் இன்னும் முகம் தெரியாத பேர் தெரியாத பல கலைஞர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த கலையை ரொம்பவே மதிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அங்கீகாரத்தை சேனல் ஈஸியா ஒரே ஒரு கப்புளுக்கு மட்டும் கொடுத்துருக்கு. இதை வச்சு ஒரு பெரிய பிசினஸ் தான் நடந்திருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப கூட செந்தில பாடுறதுக்கு எவனாவது கூப்பிட்டானா அந்த அம்மா ராஜலட்சுமியை கூப்பிட்டு ஒரு ரெண்டு பாட்டு பாட விட்டாங்க. ஏன்னா சூப்பர் சிங்கர்லயே வந்து சின்ன மச்சான் கருத்த மச்சான் என்ன மச்சான் அந்த பாட்டை வந்து ரொம்பவே பிரபலப்படுத்தி விட்டாங்க. அவங்க சோசியல் மீடியாலையும் ரொம்பவே பிரபலமாயிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துல ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் தேவை தான். அந்த படத்தோட டீம் இந்த பாட்டை ஒரு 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 சாங் ஒரு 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 டூயட் சாங்க்கு யூஸ் பண்ணலாம், ஒரு ஃபோக் சாங்கை யூஸ் பண்ணலான்னு சேம் கப்பில் கூப்பிட்டுட்டு வந்து பாட வச்சிருக்காங்க. அதுல கூட ராஜலட்சுமியோட வாய்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும், அந்த மேல் வாய்ஸ் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி வேற ஒரு சிங்கரை தான் பாட வச்சாங்க. பட் அதுக்கு ராஜலட்சுமி ஒத்துக்கல. ஏன் இந்த எம்எம்எக்ஸும் ஒத்துக்கல. ஸோ அதனால தான் சேம் பேரை வச்சு பாட வச்சாங்க. இதுலயும் ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு தான் சொல்லணுங்க. இப்ப கூட சொல்லணும்னா செந்திலுக்கு அந்த அளவுக்கு அங்கீகாரமே கிடைக்கல. அந்த ஷோல டைட்டில் வின்னர் ஆனாரே ஒழிய அவருடைய வாய்ஸ் இந்த அளவுக்கு மக்களுக்கு வசீகரத்துவத்துல இல்ல. ஏன் இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியிலேயே அவருக்கு கிடைச்ச அந்த பிரபலத்துல எவ்வளவோ பாடல்களை அவர் பாடியிருக்கலாம். ஆனா அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா அதுக்கு அவருடைய மனைவியும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க போட்ட சீனுக்கும் அவங்க பண்ண பில்டப்புக்கும் தலையில கட்டி ஓரமா ஒதுக்கி விட்டாங்க. இந்த மாதிரி ஆடாத ஆட்டம் இல்லைங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். பத்தாததுக்கு அல்லு சில்லு எல்லாம் பெரிய ஆள் ஆக்கி விட்டு அவனுங்க பண்ற பில்டப்பை எல்லாம் நம்மளை பார்க்க விட்டானுங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ கலைஞர்கள், எத்தனையோ ரொம்பவே திறமையான கலைஞர்கள், எத்தனையோ திறமையான பாடகர்கள் அந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய புகழ் ஒரு சில குறிப்பிட்ட சிங்கர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைச்சது. நீங்க நல்லா எடுத்து பாருங்க. இப்போ ரீசெண்டா வந்த பொன்னியின் செல்வன் படத்துல ஏஆர் ரஹ்மான் சூப்பர் சிங்கர்ல பார்ட்டிசிபேட் பண்ண அதுல ரன்னர் வின்னரா இருந்த சில சிங்கர்ஸை மட்டும்தான் பிக் பண்ணி பாட வச்சிருப்பாரு. ஏன் இதே பொன்னியின் செல்வன்ல நிறைய நல்ல நல்ல பாடல்கள் இருந்தது. அதுல எல்லாம் இந்த சாதாரண ஏழ்மையான ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பாடகர்களை பயன்படுத்திருக்கலாமே. இப்படி எவ்வளவோ அக்கிரமங்கள் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது ஸோ அந்த டீமுக்குள்ளாரியே நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த நியாயத்தை தட்டி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி தட்டி கேட்ட எல்லாரையுமே தட்டி தூக்கி ஓரமா உட்கார வச்சது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சில தலைமைகள். ஏன் சேனலுடைய ஈடுபாடும் இதுல இருந்தது. ஸோ அப்படி ஓரங்கட்டப்பட்ட நிறைய பேர் ஜீ தமிழுக்கு போனாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அதன் மூலமா தான் இப்போ நிறைய ஷோஸ் அவங்க ஜீ தமிழையும் ஹிட் கொடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா சரிகமபா ஷோ வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இன்னும் media இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா சூப்பர் சிங்கர்ல இருக்கக்கூடிய அர்ச்சனா தான் சரிகமபா ஷோல வந்துட்டாங்க, அதனால தான் ஷோ வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ கடின உழைப்பும் எத்தனையோ நியாயத்தை தட்டி கேட்ட டீமை vijaytv நிறைய பேர் நிராகரிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பொதுவா சொல்லணும்னா அந்த சேனலுக்குன்னு ஒரு ஆளுமை இருந்தது, அந்த சேனலுக்குன்னு ஒரு தனித்துவம் இருந்தது, அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சமூகம் மட்டும்தான் இயங்கிட்டு இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். ஏன் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அந்த சேனலுக்கு ஒரு தலைமை, அவரு பிரதீப் மில்ட்ராய். ஸோ பிரதீப் மில்ட்ராய் இருக்கிற வரைக்கும் இந்த எம்எம் மக்ஸுக்கும் பிரதீப் மில்ட்ராய் இருக்கிற வரைக்கும் இந்த எம்எம் மக்ஸுங்க ஷோவை தெறிக்க விட்டானுங்க. எக்கச்சக்கமான ஷோ, எக்கச்சக்கமான ஸ்பெஷல் ஷோ, எக்கச்சக்கமான ஈவெண்ட்னு மாத்தி மாத்தி வேற லெவலில் ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் என்னைக்கு ஹாட் ஸ்டார் போனாரோ கையோட இவங்களையும் மூட்டை கட்டி போக சொல்லிட்டாங்க சேனல். என்னைக்குடா அண்ணன் சாவான் தின்ன காலியாவுன்னு காத்துட்டு இருந்திருப்பானுங்க போல. ஆனா அவங்களோட உறவு அப்படிப்பட்ட உறவா? அந்த உறவுக்கு அர்த்தமா அவரு ஹாட் ஸ்டார்லயும் இன்னைக்கு ஷோ பண்றதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் கொடுத்துருக்காருன்னா பாத்துக்கோங்க. மியூசிக்கை பிஸ்னஸ் ஆக்கி ஏழ்மையிலிருந்து வரவங்களை வச்சு டிஆர்பிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு கேவலம் பணத்துக்காக பணக்கார கூட்டங்களை மட்டும் பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்க்கும் பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் சிங்கர்ஸ் கூட வாண்டடா பழக வச்சு அப்படியே படங்களுக்கு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவங்க மூலமா தன்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸையும் பிரபலப்படுத்திக்கிட்டு அதன் மூலமா எக்கச்சக்கமா பணத்தையும் சம்பாதிக்கிறதுக்கு பேரு என்னவா இருக்கும்? சிம்பிளா சொன்னா நம்ம விஜே சொல்ற மாதிரி அப்படிதான் இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட வேலையை தான் ரொம்ப நாளாக அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒன்றும் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு புதுசு இல்லை. ஏன்னா அவங்க வேலை பார்த்த சேனல் அந்த மாதிரியான ஒரு சேனல். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைகளை பண்ணிருக்காங்க. டிஆர்பிக்காக அவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க.
யோசிச்சு பாருங்களேன், இந்த சூப்பர் சிங்கர்ல பார்ட்டிசிபேட் பண்ண சின்ன அல்லு சில்லு எல்லாம் நண்டு சிண்டு எல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய ஷோஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுக்கான தனிப்பட்ட ஒரு ஃபெமிலியாரிட்டியை இந்த சேனலும் ப்ரொடக்ஷன் ஹவுஸும் வாண்டடா கொண்டு வந்தாங்க. ஒரு ஷோவா ரெண்டு ஷோவா, அதாவது குக் வித் கோமாளியா இருக்கட்டும், ஸ்டார்ட் the மியூசிக்கா இருக்கட்டும், பிக் பாஸா இருக்கட்டும், இவனுங்களுடைய ஆதிக்கம் தான் ரொம்பவே இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பாட்டு பாடுற ஷோல காமெடி பண்ணுவானுங்க, காமெடி பண்ற ஷோல பாட்டு பாடுவானுங்க, இவனுங்க எல்லாத்தையும் தூக்கி பிக் பாஸ்ல போட்டுருவானுங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் இதை பார்ட் டைமா கிடையாதுங்க, ஃபுல் டைமாவே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. இதுல பாவப்பட்டது யார் தெரியுமாங்க? அதாவது அவங்களுடைய ஏழ்மையையும் அவங்களுடைய இயலாமையையும் பயன்படுத்தி அதை வச்சு டிஆர்பி பண்ணி அதை வச்சு பிஸ்னஸ் ஆக்கி அதை ரொம்பவே ப்ரொபகாண்டா பண்ண இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஆனால் அவங்களாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமாங்க? சின்ன சின்ன கல்யாணத்தில் ஏதாவது ஷோஸ் வந்தால் பாடுறாங்க. அதே மாதிரி அவங்களே தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து விளாக் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது கவர் சாங் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கும் ஏதாவது நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுத்துருக்கலாமே, இன்றைக்கும் அவங்களெல்லாம் வாண்டடாக தினம் தினம் சேனலில் அவங்களெல்லாம் வந்து ரொம்ப டெலிகாஸ்ட் பண்ணி நம்ம மக்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சிருக்கலாம், மியூசிக் டைரக்டர்ஸை ரீச் பண்ண வச்சிருக்கலாம். ஆனால் அந்த சேனல் அதை பண்ணாது, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் அதுக்கு அலோவ் பண்ணாது. ஏன்னா அவங்க கிட்ட அழகும் கிடையாது, அவங்க கிட்ட அதுக்கான பணமும் கிடையாது, அவங்களுக்கு அதுக்கான பேக்ரவுண்டும் கிடையாது. இவ்வளோ ஒர்ஸ்டான விஷயத்த இன்னைக்கும் விஜய் டிவியும் பண்ணிட்டு இருக்கு. இதுல இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இருக்கு. அவனுங்க பண்ண கிரிஞ்செல்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் வந்து ரொம்ப மோசம். அதெல்லாம் ஒவ்வொரு நாள் நம்ம பார்க்க தானே போறோம். ஏன்டா டேய், உங்க அலப்பறைக்கு ஒரு அளவே இருக்காதாடா? யோசிச்சு பாருங்கடா டேய், எத்தனை cringe. ஒரு cringe பண்ணலாம், ரெண்டு cringe பண்றான், பண்றது எல்லாமே cringe. இதுல அந்த கிரிஞ்செல்லாம் கேவலமான கிரிஞ்சாவும் இருக்கும். இதெல்லாம் கொடுமையின் உச்சன்னே சொல்லலாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த எம்எம் மக்ஸ் சேனலை கண்டமாக்குனது பத்தாதுன்னு இப்போ ஓடிடியையும் நாசமாக்க கிளப்பிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி யூடியூப்லயே சூப்பர் சிங்கர் ஷோ வேற வரப்போகுதான். இந்த கருமத்தை வேற நம்ம உட்காந்து பார்க்க போறோம். அட்லீஸ்ட் யூடியூப்லயாவது கொஞ்சம் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக சில விஷயங்கள் எல்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம்னா இப்போ யூடியூப்லேயும் தமிழகத்தின் பிரம்மாண்ட குரலுக்கான தேடல், செல்ல குரலுக்கான தேடல்னு அங்கே பண்ண பாலிடிக்ஸ் எல்லாம் இப்போ ஓனா இவங்களே பண்ண போறாங்க. இன்னும் எத்தனை மக்கள், இன்னும் எத்தனை குழந்தைகள் இவங்களால ஏமாற போறாங்கன்னு தெரியல. மக்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. உங்களுக்குன்னு ஒரு திறமை இருந்தால் அந்த திறமை என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும் பொழுது அந்த திறமைக்கான பலன் கிடைக்கும். அந்த முயற்சி ஒரு நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஷோ, ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆதிக்கங்கள் நிறைந்த ஒரு ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி தனக்கான ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட்டை நீங்களே தேடிக்காதீங்க. இவனுங்க இதை பண்ணதெல்லாம் கொஞ்சம் தாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிவி கிரிஞ்சஸ். ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேயே இத்தனை கதைனா ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கு. இந்த கிரிஞ்சஸ் எல்லாம் நீங்க கேட்கணும்னா பிரைம் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டாபிக்ல நீங்க கேட்டது நியாயம்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.